வணக்கம். தலைப்பு செய்திகள். புதிய அணை கட்டப்பட்டால் கேரளா நினைத்தாலும் தமிழகத்திற்கு தண்ணீர் வராது, வைகோ பேச்சு. கணவரை கடத்தி சென்று விட்டார் ஆவி அமுதா, நடிகை கனகா பேட்டி. தமிழகமெங்கும் 70 லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து, தாய்மார்கள் ஆர்வத்துடன் வந்தனர். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மேலும் 3 நீதிபதிகள் நியமிக்க குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மேலும் 3 நீதிபதிகள் நியமிக்கப்பட உள்ளார்கள். உயர்நீதிமன்றத்தில் பதிவாளர் ஜெனரல் ஆறுமுகசாமி, விஜிலன்ஸ் பதிவாளர் வாசகி, மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் செயலாளராக மதிவாணன் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். கரும்புக்கான ஆதார விலையை உயர்த்த வலியுறுத்தி அதிமுக சார்பில் இம்மாதம் 13ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா விடுத்துள்ள அறிக்கையில், கரும்புக்கான ஆதார விலையை 2500 ரூபாயாக உயர்த்தி தர வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஆர்ப்பாட்டம் இம்மாதம் 13ஆம் தேதி விழுப்புரத்தில் நடைபெறும் என்றும் அதிமுகவினரும் விவசாயிகளும் பெருமளவில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். இடைவேளைக்கு பிறகு
Every day I want to fly, stay by my side. Every day I want to dream, stay by my side. Every morning I wish I could just play. Wish the mornings would just stay.
இனி வரும் செய்திகள். பிரதமருடன் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு, தமிழக நலத்திட்டங்கள் குறித்து ஆலோசனை. இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி தென்னாப்பிரிக்கா 6 விக்கெட் இழப்பிற்கு 558 ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்தது. வாக்குறுதி அளிக்கப்படாத பல நலத்திட்டங்களையும் திமுக அரசு நிறைவேற்றி வருவதாக துணை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராகுல் காந்தி இன்று மும்பைக்கு சென்றபோது அவருக்கு கருப்பு கொடி காட்ட முயன்ற சிவசேனை கட்சியினர் பலர் கைது செய்யப்பட்டார்கள். மும்பை மாநகரம் மராத்தியர்களுக்கு மட்டுமே சொந்தமானது என சிவசேனா கூறி வருகிறது. இதற்கு எதிராக கருத்து தெரிவித்த நடிகர் ஷாருக் கானுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து இந்திய மக்கள் அனைவருக்கும் நாட்டில் உள்ள எந்த பகுதியிலும் வசிக்கும் உரிமை உண்டு என்றும் மும்பை இந்தியர்கள் அனைவருக்கும் சொந்தமானது என்றும் காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் ராகுல் காந்தி தெரிவித்தார். சார், விமானத்தில் வந்திறங்கிய ராகுல் காந்தி பின்னர் ஒரு ஹெலிகாப்டர் மூலம் ஜூகு பகுதிக்கு சென்றார். காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்திருந்தார்கள். அந்த பாதுகாப்பையும் மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த சிவசேனை தொண்டர்கள் முயன்ற போது அவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ராகுல் காந்தியின் மும்பை வருகை இன்று அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தங்களின் மும்பை மராத்தியருக்கே சொந்தம் என்ற கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ராகுல் காந்திக்கு எதிராக கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தை நடத்தப்போவதாக சிவசேனா தலைவர் பால் தாக்கரே அறிவித்துள்ளார்.
நாய நடபாதையில் உட்காராத, கொஞ்சம் நவுந்து உட்கார்றா.
என்ன கொடுமை சார் இது!
புதுவை சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் 17ஆம் தேதி தொடங்க உள்ளது. புதுவை அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் வைத்தியலிங்கம் தலைமையில் நடைபெற்றது.
சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா?
ஈராக்கில் நிகழ்த்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 23 பேர் உயிரிழந்துள்ளனர். 150 பேர் படுகாயமடைந்தனர். தெற்கு பாக்தாதில் உள்ள புனித நகரமான கர்பாலாவில் மத நிகழ்ச்சி ஒன்று தற்போது நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள ஏராளமான மக்கள் அங்கு குவிந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் பக்தர்கள் கூட்டத்தில் ஊடுருவிய தீவிரவாதி ஒருவர் திடீரென தனது உடலில் கட்டியிருந்த வெடிகுண்டை வெடிக்க செய்தார். இதில் 23 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 150 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த ஒரே வாரத்தில் இரண்டாவது முறையாக நடந்துள்ள தற்கொலைப்படை தாக்குதல் அங்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. தங்கள் நாட்டை மீண்டும் தாக்க ஒசாமா பின்லேடன் திட்டமிட்டு இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்த ஒசாமா பின்லேடன் தலைமையிலான தாலிபான்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக அவர் கூறினார். அடுத்த 3 அல்லது 6 மாதத்திற்குள் தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட்டு மண்டையா.
ஒசாமா பின்லேடன் கொல்லப்படும் வரை அல்லது பிடிபடும் வரை இதுபோன்ற சதி திட்டங்கள் தீட்டுவது தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
டேய் டேய்.
அல் கொய்தா தீவிரவாதிகள் சிலர் அமெரிக்காவில் ஊடுருவி உள்ளனர் என்றும் இவர்கள் மூலம் தங்கள் நாட்டில் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் வகையிலும் பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் வகையிலும் தாக்குதல்களை நடத்த ஒசாமா திட்டமிட்டு இருப்பதாக லியோன் வானெட்டா கூறினார்.
அட பாவி!
ஆஸ்திரேலியாவில் இந்தியர்கள்
டேய் டேய் டேய்.
மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதல்களை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்தியா மீண்டும்